வணக்க நேயர்களே, மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி. துறை சார்ந்த மற்றும் சமூகத்திலே இன்று பெரிதும் மதிக்கத்தக்க பதவிகள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அனுபவங்கள் மற்றும் அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்த முக்கியமான தருணங்கள் என்று எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே நாங்கள் அவர்களை அழைத்து தொடர்ச்சியாக கலந்துரையாடி வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்திருக்கக்கூடிய பிரமுகர் இலங்கை மாகாண இயேசு சபை துறவி அருட்தந்தை ஜீவராஜ் அவர்கள் இன்று எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்றார். முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சிக்குள்ளே வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் அருட்தந்தை அவர்களே,
வணக்கம் கீர்த்தனன்.
எப்படி இருக்கின்றீர்கள்?
நலமாக இருக்கின்றேன்,
நிகழ்ச்சியில் முதலில் உங்களை பற்றி ஒரு சுருக்கமான அறிமுகம் ஒன்றை எங்களுடைய நேயர்களுக்காக வழங்குங்கள்.
நன்றி. முதலில் டான் டான் தொலைக்காட்சி ஊடகத்துக்கு இந்த வேளையிலே எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இன்றைய நாளிலே அழைத்து இந்த நேர்காணலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பை தந்தமைக்காகவும் உங்களது இந்த ஊடகத்துறையின் வழியாக செய்கின்ற பணியை பாராட்டியும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் தரலாம் என்று நினைக்கின்றேன். எனது பெயர் தங்கராசா ஜீவராஜ். நான் இலங்கை மாகாண இயேசு சபை துறவற சபையைச் சேர்ந்தவன். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதினாறாம் திகதி நான் குருநிலைப்படுத்தப்பட்டேன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆவணி மாதம் பதினான்காம் நாள் இந்த இயேசு சபை துறவற சபையிலே நான் என்னை இணைத்து கொண்டேன். அன்றிலிருந்து நான் தொடர்ந்தும் இந்த துறவற சபையிலே பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறேன். நான் பிறந்தது மட்டக்களப்பு மண். மட்டக்களப்பில் இருக்கின்ற வீச்சுக்கல்முனை என்கின்ற ஒரு கிராமத்தில் பிறந்தவன். எனது குடும்பத்திலே சகோதர சகோதரி என்று பார்க்கின்ற பொழுது எனக்கு மூத்ததாக மூன்று அண்ணாமார், நான், எனக்கு பிறகு ஒரு தங்கை. அப்பா அம்மா அப்பா அம்மா அதை அதனைத் தொடர்ந்து எங்களோடு எங்களது அம்மம்மாவும் இருந்தவர். ஒரு மூன்று வருடத்துக்கு முன்பதாக அம்மம்மா இறந்து விட்டார். ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்பதாக எனது தந்தையாரும் இறந்து விட்டார். தந்தையார் இறந்த பொழுது நான் அயர்லாந்திலே வேறொரு பயிற்சிக்காக போக போயிருந்ததினால் எனக்கு அவரது இறுதி நிகழ்விலே கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. அம்மாவும் எங்களோடு தான் இருந்தவர். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக வயது முதிர்வு காரணமாகவும் உடல்நிலை காரணமாகவும் திருகோணமலையிலே இருக்கின்ற அருட்சகோதரிகள் நடத்துகின்ற திருச்சிலுவை கன்னியர்கள் அருட்சகோதரிகள் நடத்துகின்ற முதியவர்களுக்கான இடத்திலே அவர் அங்கே இருக்கின்றார். அவர்களை நாங்கள் மாதத்தில் ஒரு முறை வந்து சென்று பார்த்து விட்டு வருவது வழக்கம். எனது மூன்று அண்ணாமாரும் வேறு வேறு இடங்களிலே திருமணமாகி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்கையும் அப்படித்தான். எனது சொந்த ஊரிலே தங்கை அம்மா அவங்களுடைய வீட்டிலே இருக்கின்றார். எனது அண்ணாமார் இரண்டாவது அண்ணா சொந்த ஊரில் இருக்கின்றார். மற்ற இரு அண்ணாக்களும் வேறு இடங்களிலே திருமணமாகி அவர்களது வாழ்க்கையை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இந்த இலங்கை மாகாண இயேசு சபை துறவ சபையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றேன்.
நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தினுடைய பின்னணி, உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை மிக சுருக்கமான முறையிலே எங்களுடைய நேயர்களுக்காக வழங்கியிருக்கின்றீர்கள். உங்களுடைய ஆரம்ப கல்வி மற்றும் உங்களுடைய உயர்தர இடைநிலை கல்வி தொடர்பான விடயங்கள் தொடர்பிலும் எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆம், நன்றி. அந்த ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான கேள்விக்கு நன்றி கீர்த்தனன். எனது ஆரம்ப கல்வியை நான் எனது கிராமத்திலே மேற்கொண்டேன். உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், நான் கிறிஸ்தவர் என்ற முறையிலே கத்தோலிக்க திருமண சபையை சார்ந்தவன். அந்த ஊரே கிட்டத்தட்ட கத்தோலிக்கர்களை தாங்கிய ஒரு கிராமமாக இருக்கின்றது. அந்த வகையில் எங்களது ஆலயம் அல்லது பங்கு என்று சொல்லுவோம். அந்த பங்குக்கு பின்னதாக தான் எனது வீடு அமைந்திருக்கின்றது. ஆகவே வீட்டை விட்டு வெளியேறினால் ஆலயம் என்று போன்ற ஒரு ஒரு சூழ்நிலை இருந்ததினால் நான் அடிக்கடி ஆலயத்துக்கு செல்வதும், அந்த ஆலயத்திலிருந்து ஆலயத்தினால் நடத்தப்பட்ட ஒரு முன்னிலை பள்ளி, புனித அன்னம்மாள் முன்னிலை பள்ளியிலே நான் எனது ஆரம்ப கல்விகளை பெற்றேன். அதுக்கு பிறகு அன்னம்மாள் பா வீச்சுக்கல்முனை அன்னம்மாள் பாடசாலையிலே எனது மூன்று ஆண்டு கல்விகளையும் அங்கே கற்றேன். அதுபோன்றுதான் எனது மூத்த சகோதரர்களும் எனது சகோதரியும் அங்கே அந்த மூன்று ஆண்டுகள் அங்கே கல்விகளை கற்றார்கள். நான் எனது நான்காம் ஆண்டிலிருந்து எனது கல்வியை நகர மட்டக்களப்பு நகரத்தில் அமைந்திருக்கின்ற புனித அன்னை மரியாள் என்று அழைக்கப்படுகின்ற கல்லூரியில் அதிலே நான்காம் ஆண்டிலிருந்து நான் நினைக்கிறேன் ஆறாம் ஆண்டு வரைக்கும் கற்று, அதனைத் தொடர்ந்து புனித மிக்கேல் கல்லூரியிலே எனது உயர்நிலை கல்விகளை என மேற்கொண்டேன், இரண்டாம் நிலை கல்விகளை. அதுபோன்று எனது சகோதரர்களும் அவ்வாறு தான் கற்றுக்கொண்டார்கள். எனது சகோதரி புனித சிசிலியா பாடசாலையிலே கல்வி கற்றார். அதனைத் தொடர்ந்து நான் இயேசு சபையில் தொடர்ந்து பயணிக்க தொடங்கியதன் பின்பு அதிலிருந்து தான் எனது ஏனைய மேல்நிலை படிப்புகள், கல்லூரி பல்கலைக்கழக படிப்புகளை மேற்கொண்டேன்.
வீச்சுக்கல்முனை அன்னம்மாள் பாடசாலை ஒரு நீண்ட பாரம்பரியம் மிக்க ஒரு பாடசாலை. நாங்கள் அந்த பாடசாலையினுடைய நிகழ்வுகள் தொடர்பாக எங்களுடைய தொலைக்காட்சியிலும் பல விடயங்களை பதிவு செய்திருக்கிற அடிப்படையில் எமக்கும் அந்த பாடசாலை நன்கு பரிச்சயமான ஒரு பாடசாலை இருக்கிறது. அந்த பாடசாலையிலே நீங்கள் ஆரம்ப கல்வியை கற்கின்ற போது மறக்க முடியாத ஒரு தருணம் என்றால் இதை குறிப்பிடுவீர்கள்?
சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது நாங்கள் எல்லோரும் சுட்டித்தனம் நிறைந்தவர்களாக இருப்போம்.
ம்.
அதன் அடிப்படையில் நானும் சலித்தவன் அல்ல. ஒரு முறை துப்பாக்கிய நிகழ்வு ஒன்று, இடைவெளி நேரமோ அல்லது காலை பாடசாலை ஆரம்பிப்பதற்கு முன் முன்பதாகவோ தெரியவில்லை, நாங்கள் போனால் விளையாடுவது.
ம். ம்.
அப்போ நாங்கள் நான் ஓடிக்கொண்டிருந்த நான் எனது வகுப்பைச் சேர்ந்த இன்னும் ஒருவரும் சகோதர என எனது வகுப்பைச் சேர்ந்தவரும் ஓடிக்கொண்டிருந்தார்.
ஓ.
நாங்கள் எதிர்முனைகளிலே வந்து கொண்டிருந்தோம்.
ம்.
பாடசாலையின் ஒரு மூலை பகுதியிலே வந்து நாங்கள் ஓடிக்கொண்டிருந்த பொழுது தெரியாமல், தெரிந்து நடக்கவில்லை, தெரியாமல் வந்து நாங்கள் முட்டிவிட்டோம், மோதிவிட்டோம்.
ம். ம்.
மோதியதனால் எனக்கு நெற்றியிலே ஒரு வெடிப்பு வந்த இடத்திலே வெடித்ததன் பின் என்னை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்று அதற்கான தையலை போட்டு மருந்துகளை கட்டினார்கள்.
ம். ம். ம்.
அது உண்மையிலே மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
ம். இது உங்களுடைய ஒரு அனுபவமாக இருக்கின்றது. கல்வித்துறை சார்ந்த ஒரு ஆரம்ப கல்வியை உங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள் ரீதியிலே நாங்கள் பலர் நினைவில் வைத்திருப்போம். அவ்வாறு அந்த பாடசாலையில் உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு ஆசிரியர் அல்லது உங்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு ஆசிரியர்கள் என்று சொன்னால் நீங்கள் யாரை குறிப்பிடுவீர்கள்?
எனது ஆரம்ப கல்வியை நான் கற்ற நேரம் எனக்கு மன்னிக்க வேண்டும், அவ்வளவுக்கு நினைவில்லை.
ம்.
ஆனால் பாருங்க, எனக்கு மறக்க முடியாத நிகழ்வு என்று சொன்னால் மூன்றா மூன்று வயது இருக்கும் போது ஒரு நிகழ்வு. அது பாடசாலையில் அல்ல, இயற்கை அனர்த்தத்தால் வந்த ஒரு நிகழ்வு.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கிழக்கு மாகாணம் பாரிய ஒரு சூறாவளி தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தது.
சூறாவளி. ம்.
அப்பொழுது நாங்கள் எனது வீடு ஒரு ஓலை குடி குடிசையினால் கட்டப்பட்ட வீடாக இருந்ததினால் நானும் எனது பெற்றோரும் சகோதர ச சகோதரர்களும் சகோதரியும் எங்களது சித்தியினுடைய சின்னம்மாவுடைய வீட்டுக்கு பக்கத்திலே போயிருந்த, அது ஒரு களிமண்ணால் கட்டப்பட்ட நாட்டு ஓடுகளால் மேயப்பட்டிருந்த ஒரு கூரை.
ம். ம். ம்.
அப்போ அங்கே அக்கம் பக்கம் இருந்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அங்கே திரண்டி திரண்டி இருந்தார்கள். நிறைய சனம், எனக்கு அந்த இது நினைவில் இருக்கிறது.
ம்.
காற்று மழையெல்லாம் அடித்து கொண்டும் பெய்து கொண்டும் இருந்தது. திடீரென்று பார்த்தால் ஒரு ஓடென்று உடைந்து விழுந்தது. அங்கே இருந்த ஒரு முதியவர் தலையிலே, அவருக்கு முடிகள் இல்லை, அதிலே விழுந்து அவருக்கு அவர் தலை உடைந்து இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது.
ம். ம்.
அவரை அதுக்குள்ளே இருந்தவர்கள் தங்களால் முடிந்த முதலுதவிகளை செய்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
என்ற வெளியில போவதற்குரிய வாய்ப்புகளும் இல்லை, ஆபத்தாக இருந்தது. அது சற்று நேரத்துக்கு பின்பு காற்றும் ஓய்ந்து மழையும் ஓய்ந்ததன் பின் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர தொடங்கினார்கள்.
ம்.
நானும் வெளியிலே வந்தேன். அங்கே கிட்டத்தட்ட ஒரு அண்ணளவாக ஒன்றரை அடி, ஒரு அடி அல்லது ஒன்றரை அடி தண்ணீர் நின்றது. அந்த வளவு முழுதும் நிரம்பி தேங்கி நின்றது. அதே நேரத்தில் ஒரு மாமரம், வீட்டுக்கு முன்னுக்கு இருந்த மாமரம், பெரிய மாமரம் விழுந்து கிடந்தது. நிறைய மாங்காய், பிஞ்சு மாங்காய் எல்லாம் இருந்தது. நான் போய், அது எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அதெல்லாம் பொறுக்கி கொண்டிருந்தது. அதுதான் மூன்று வயதிலே இருக்கிற ஞாபகம். மற்றும்படி எனக்கு அந்த ஆரம்ப கல்வியில் என முன்னிலை பள்ளி பள்ளியிலிருந்து இந்த மூன்றாம் ஆண்டு நிலை நான் படித்து முடிக்கும் வரைக்கும் அங்கே கவலைக்குரிய ஒரு விடயம், எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் பற்றிய நினைவுகள், சுவாரஸ்யமான விடயங்கள் நினைவில் இல்லை, மன்னிக்க வேண்டும்.
அன்னம்மாள் பாடசாலையில் கற்று பின்னர் நீங்கள் இடைநிலை கல்வி அல்லது உங்கள் உயர்தர கல்விக்காக மரியாள் பாடசாலை, அதை போன்று பின்னர் மைக்கேல் பாடசாலைக்கு செல்கின்றீர்கள். இவை நகரத்தை அண்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பாடசாலை. ஒரு கிராமப்புறத்தில் இருந்து நகரம் நோக்கி செல்கின்ற போது அந்த உணர்வு உங்களுக்கு எப்படி இருந்தது?
எல்லோரும் போன்றுதான் ஒரு ஆச்சரியமிக்கதாக, என வியக்கத்தக்கதாக இருந்தது. அதே நேரத்தில் சற்று தயக்கத்தையும் பயத்தையும் தரக்கூடிய ஒரு அனுபவம் தான். ஏனென்று சொன்னால் எங்களுடைய கிராமம் என்று சொல்லும் பொழுது அப்படித்தான் இருந்தாலும் அங்கத்திய பழக்கங்கள், வழக்கங்கள், பேச்சுக்களும் கூட வித்தியாசமாக இருக்கும். அந்த வகையிலே நகரத்துக்கு வருகின்றவர்கள் நகரத்தவர்களாகவும் இருக்கலாம், வேற்று இடத்தவர்களாகவும் இருக்கலாம். அவர்களை காணுகின்ற பொழுது அதில் முக்கியமாக மூத்தவர்களை, வயதில் முதிர்ந்தவர்களை, சகமானவர்களை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தன்னிலே ஒரு எங்களுக்குள்ளேயே எனக்குள்ளேயே ஒரு அச்சம், பயம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களை பார்த்தால் மரியாதையோடு போகணும், அமைதியாக போக வேண்டும், அவர்கள் அடிப்பார்கள், அப்படி போன்ற ஒரு உணர்வு வந்திருக்கிறது.
இவ்வாறாக உங்களுடைய அந்த நகரம் தொடர்பான ஒரு அறிமுகம் இருக்கின்றது. புனித மிக்கேல் கல்லூரி உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கற்பிதங்களை கற்பித் தந்திருக்கின்றது, அவை தொடர்பாக கூற முடியுமா? ஏனென்றால் நீங்கள் கூறுகின்ற வகையில் பார்க்கின்ற போது உங்களுடைய ஆரம்ப கல்வியாக இருக்கலாம், உங்களுடைய இடைநிலை கல்வி, உயர்ந்த கல்வியாக இருக்கலாம், இந்த மூன்று பாடசாலைகளும் மட்டக்களப்பு நகரை பொறுத்தவரையில், மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு பாரம்பரியம் மிக்க பாடசாலைகளாக அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த அடிப்படையில் தான் புனித மிக்கேல் கல்லூரி உங்களுக்கு எவ்வாறான அனுபவங்களை வாழ்க்கையிலே கற்றுத் தந்திருக்கின்றது?
எனது நான் குறிப்பிட்டது போன்று வீச்சுக்கிழமை ஒரு கிராமமாக இருந்தாலும் அது மிகவும் நகரத்தை விட்டு தொலைவில் இல்லை, கிட்டத்தட்ட அண்மையில் இருக்கின்ற கிராமம் என்றபடி இப்பொழுது மாநகர சபை ஆட்சிக்குட்பட்ட ஒரு கிராமமும் தான் கூட.
இல்லை, நகரத்துக்கு அண்மையில்.
அந்த வகையில் அது கிராமம் என்று சொல்வதற்கு இல்லை. ஆரம்ப காலத்திலே போக்குவரத்து வசதிகள் கூட இல்லாத காலத்திலே நான் நான் எனது பள்ளிக்கால பருவங்களில் அதிகமான நேரங்களில் அங்கிருந்து நடந்து வந்திருக்கிறேன். எனது அண்ணாக்களோடும் இனிய மாணவர்கள் அங்கிருந்து புனிதமிக்க கல்லூரியில் கல்வி பயில வந்தவர்களோடு நான் நடந்து வந்திருக்கின்றேன். அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வாக இருந்திருக்கிறது. நடந்து வருவது அது என உடலுக்கு பயிற்சியை கொடுத்திருக்கின்றது, உள்ளத்துக்கு ஊக்கத்தையும் கொடுத்திருக்கின்றது. பாடசாலையிலே கற்கின்ற பொழுது நிறைய விடயங்களை நாங்கள் குறிப்பிடலாம். சவால் மிக்க விடயங்களாக கல்வியிலே மற்றவர்களோடு போட்டி போட்டு படிப்பது. உண்மையை சொல்வதானால் நான் அந்த அளவுக்கு படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தவன் அல்ல.
நான் கூடுதலாக விளையாட்டுத் துறையிலே என்னை ஈடுபடுத்திக் கொள்ளலாம் என்று விரும்பிய நான். அந்த வகையில் நான் கூடைப்பந்தாட்டத்திலே என்னை நானும் ஒரு சிறந்த ஒரு கூடைப்பந்தாட்ட வீரனாக வர வேண்டும் என்பதற்காக, என்ன ஏனென்றால் எனது சக மாணவர்கள் அப்படி திகழ்ந்து கொண்டிருக்கார்கள் இருந்தார்கள். அந்த வகையில் நான், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், தமிழ் இனத்துக்காக தனது உயிரை கூட தியாகம் செய்த எங்களது இயேசு சபை துறவி அருட்பணி ஹேபிய ஹெர்பர்ட் ஹேபிய என்று சொல்லக்கூடியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இன்னும் ஒரு தமிழ் இளைஞனை ஏற்றிக்கொண்டு வருகின்ற பொழுது வாழைச்சேனையிலே ஏற்பட்ட அந்த கலவரத்திலே அவரை அந்த இளைஞனை அவர்கள் விட்டு விட்டு போகும்படி கேட்டதற்கு அவர் மறுத்ததன் காரணமாக அவரையும் காணாமல் ஆக்கச் செய்தார்கள். அவர் அந்த கல்லூரியிலே நிறைய காலம் பணியாற்றினார். அவர் இருந்த காலங்களெல்லாம் புனித மிக்கேல் கல்லூரி சர்வ இந்த என்ன தேசிய ரீதியிலே முதலாம் இடத்தை பெறுவதை ஒருபோதும் தவிர்க்கவில்லை. எல்லோருக்கும் புனித மிக்கேல் கல்லூரி என்று சொன்னால் கூடைப்பந்தாட்டத்திலே அவர்கள் வீரர்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அந்த வகையிலே நானும் என்னையும் இணைத்து கொண்டேன் அவரது பயிற்சியிலே என நான் பயிற்சிகளை பெற்று ஒரு சிறந்த வீரனாக வர வேண்டும் என்று. ஆனால் அந்த வாய்ப்பு எனது குடும்ப சூழ்நிலை சூழ்நிலை காரணமாக, வறுமை காரணமாக அது எனக்கு கைகூடவில்லை. நான் நேரத்துக்கு வந்து திரும்ப பாடசாலைக்கு போய் வீட்டுக்கு போய் பயிற்சிகளை பெற்று திரும்ப வருவது என்பது ஒரு கடினமான ஒரு நிகழ்வாக இருந்தது. அதை கைவிட்டு விட்டேன். இருந்தாலும் எனக்குள்ளே இருந்த அந்த ஆர்வம் காரணமாக நானாக மற்ற மாணவர்களோடு இணைந்து பாடசாலை ஆரம்பிப்பதற்கு முன்பு அல்லது இடைவேளை நேரங்களிலே விளையாடி விளையாடுவது எப்படி என்று நன்றாக கற்றுக்கொண்டேன். அதற்குரிய சரியான ஒழுங்கு விதிகளை நான் கற்றுக்கொள்ளாவிட்டாலும் எவ்வாறு பந்துகளை வீசுவது, மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வது, அதே நேரத்தில் வீச வேண்டிய இடத்துக்கு வீசுவதெல்லாம் அழகாக கற்றுக்கொண்டேன். ஆனால் வீரன் என்ற அல்லது சிறந்த ஆட்டக்காரன் என்ற அந்த பெயரை புகழை நான் பெறவில்லை. இருந்தாலும் நான் என்ன நானே செதுக்கி கொண்டதை போன்ற அந்த பயிற்சியை எனக்குள்ளே நான் ஏற்படுத்தி மற்ற மாணவர்களோடு சேர்ந்து விளையாடி சிறந்த ஒரு விளையாட விளையாட நன்றாக விளையாடக்கூடியவனாக இருக்கின்றேன். அதே நேரத்தில் நான் இந்த துறவற சபைக்கு சேர்ந்ததும் பின்பும் கூட நாங்கள் கழனியிலே அந்த பயிற்சிகள் எடுத்த நேரத்தில் என்னை எங்களுக்கு பொறுப்பாக இருந்த அர்ப்பணியாளர் மற்றவர்களுக்கு பயிற்றுவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அப்ப அந்த வகையிலே நான் ஒரு பயிற்சியாளனாகவும் இருந்திருக்கிறேன்.
வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு தொடர்ச்சியாக பேசலாம். அருட்தந்தை ஜீவராஜ் அவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள், அவர் எமக்கு இன்று தரப்போகின்ற அனுபவங்கள் தொடர்பான அவருடைய கற்றல் தொடர்பான விடயங்கள் என்று பல விடயங்களை நாங்கள் பெற்றுக் கொள்வதற்காக இருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் பேசலாம். இவ்வாறாக பாடசாலை கல்விக்கு பின்னர் நீங்கள் இந்த இயேசு சபை துறவி, அந்த துறவற சபையிலே இணைந்து செயற்படுவதற்கான காரணம் என்ன? உங்களை அந்த சபையிலே இணைந்து செயற்படுவதற்கு ஒரு உந்துதலாக அமைந்த சம்பவம் தொடர்பாக நமக்கு கூற முடியும்?
ஆம், இது ஒரு நல்ல கேள்வியாகத்தான் நான் பார்க்கின்றேன். சுவாரஸ்யமான கேள்வியும் கூட. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், எனது வீடு வந்து எங்களுடைய பங்குக்கு பின்னுக்கு, ஆலயத்துக்கு பின்னுக்கு இருந்ததினால் நாங்கள் கிட்டத்தட்ட எனக்கு இரண்டாவது வீடு ஆலயம் என்று சொல்லலாம், அல்லது மாறியும் சொல்லலாம். ஆலயம் முதல் வீடு, எனது வீடு இரண்டாவது என்று சொல்லி நாங்கள் கூடுதலாக தங்குவதற்கு தான் வீடுக்கு செல்வது, மற்ற நேரமெல்லாம் ஆலயத்தில் இருப்பது. ஆகவே ஆலய பணிகளிலே ஈடுபடுவதனால் எனது நண்பர்களோடு சேர்ந்து அங்கே சரியான போட்டிகளும் இருந்தது. என முக்கியமாக திருப்பலியிலே உதவுவது என்பது. அப்போ அந்த நேரத்தில் அந்த பங்கிலே பங்கு தந்தையாக இருந்தவர் இப்பொழுது ஓய்வு பெற்று இளைப்பாறை கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பு ஆயர் அருப்ப அரு ஆயர் பேரருத்தந்தை ஜோசப் பொன்னையா ஆண்டகை அவர்கள். அவர்களது காலத்தில் தான் நான் அங்கே கூடுதலாக ஈடுபாடு கொண்டவனாக இருந்தேன். அதற்கு பின் மற்றவர்களும் வந்திருக்கின்றார்கள், அவர்களையும் பார்த்திருக்கின்றேன் சிறுவனாக. இவரது காலத்தில் தான் கூடுதலாக நான் இன்னும் என்னை என் ஆலய பணிகளிலே இணைத்து கொண்டேன். புனித பீடப்பணியாளர்கள் என்ற சபையிலே இணைந்து என்னைய பக்தி சபைகளிலும் இருந்து கோயில் கோயிலிலே பல வேலைகளில் சிரமதானம் என்று சொல்லுவோம், அந்த பணிகள் அல்லது மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பணிகள் அல்லது வெளியிலே சுற்றுலா போகின்ற நிகழ்வுகள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது அவற்றிலே நம் என்னையும் இணைத்து நான் மகிழ்ச்சியாக ஒரு சிறிய இளைஞனாக நான் பயணித்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்களது வாழ்க்கையில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சில நிகழ்வுகள் எங்களை ஈர்க்கும் அல்லது மறக்க முடியாத நிகழ்வு அல்லது தூண்டும், நாங்களும் இதை செய்ய வேண்டும் என்பதை போன்று. அந்த வகையில் தான் நான் இந்த இந்த என்ன ஓய்வு நிலை ஆயரை கூட அந்நேரம் அவர் அருட்ப தந்தையாக பங்கிலே பணியாற்றி கொண்டிருந்தவர், அவரை பார்த்தேன். அவருக்கு முன் மற்றவர்களையும் பார்த்திருக்கின்றேன். இவர்களெல்லாம் இவர்களுக்கென்று தனிப்பட்ட முறையில் குடும்பங்கள் இல்லை, அவர்கள் திருமணம் செய்து கொள்ள முடியாது, நாங்களும் அப்படித்தான். அந்த வகையிலே அவர்களுக்கு ஒரு சுதந்திரம் இருந்தது. அவங்க எங்கேயும் போகலாம், யாரோடையும் பேசலாம், யாருக்கும் உதவி செய்யலாம். அவர்கள் வேறுபாடுகளை கடந்தவர்களாக, என ஒரு மதத்தினர் தான் என்று அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் பணி செய்பவர்கள் என்று அவர்களை சொல்ல பார்க்க முடியாது. அவர்கள் மதத்தை கடந்து மனிதத்துக்கு பணி செய்கின்றவர்களாக இருந்தார்கள். அந்த வகையில் எனக்குள்ளும் அந்த ஒரு ஈர்ப்பு வந்தது, நானும் இவர்களை போன்று வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம். அப்போ அதுதான் என்ன நான் நான் நினைக்கின்றேன், அது ஒரு விதையாக எனக்குள்ளே மறைமுகமாக விதைக்கப்பட்டது எனது பங்கிலே. அதை நான் காலப்போக்கிலே அறிந்து கொண்டேன். ஆரம்பத்தில் நான் எங்களது என்ன மறை மாவட்ட குருக்கள் என்று சொல்லுவார்கள், அவர்களுடன் எனக்கு அந்த நேரத்திலே வேறுபாடுகள் தெரியவில்லை. கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளேயே மறை மாவட்ட குருக்கள், துறவர குரு சபைகள் என்றெல்லாம் இருக்கிறது. அந்த வகையில் நான் இப்பொழுது இருப்பது துறவர சபை, இயேசு சபை துறவர சபையிலே பயணிக்கின்றேன்.
அந்த காலத்திலே நான் எனக்கு அந்த வித்தியாசங்கள் தெரியவில்லை. மற்றவர்களும் வந்து இந்த என்ன மற்றவர்களை தங்களது துறவற சபைக்குள்ளேயே அல்லது மறைமாவட்ட குருக்கள் சபைக்குள்ளே சேர்ப்பதற்காக எத்தனிப்பார்கள், வந்து பேசுவார்கள், கருத்தரங்கள் நடத்துவார்கள். நான் பங்கு பெற்றியும் இருக்கின்றேன். அந்த வகையில் வேறுபாடுகள் எனக்கு தெரியாமல் இருந்ததன் காரணமாக நான் இந்த மர மறை மாவட்டத்து குருக்கள் அவர்களோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்று விரும்பினேன்.
துறவரசு
ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, எட்டவில்லை. அது ஒரு ஏமாற்றத்தை தந்திருந்தேன். இருந்தாலும் அதோடு நான் சற்று விலகி இருந்தேன். ஆனால் நான் ஆலயத்தில் பயணம் செய்து கொண்டு தான் இருந்தேன், இந்த பணிகளை செய்து கொண்டிருந்தேன். இந்த ஆசையை சற்று மழுங்கடிக்கப்பட்டு என்று சொல்லி சொல்லலாம், அல்லது மறைந்து போனது என்று சொல்லலாம். இருந்தாலும் நான் தொடர்ந்து எனது கல்விகளை கற்றுக்கொண்டிருக்கின்ற வழியிலே நான் திரும்பவும் சாதாரண தர பரீட்சைக்கு வருகின்ற பொழுது மீண்டும் அந்த ஆசை எனக்குள்ளே துளிர்விடத் தொடங்கியது. அந்த வகையில் அந்த ஆசையை துளிர்விட நான் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் எனது அண்ணாவும் ஒருவர், மூத்தவர், மூத்த அண்ணா இந்த துறவற சபையிலே சேர்ந்து துறவியாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். வேறொரு ஏதோ ஒரு காரணத்தினால் அவரும் அதை விட்டு விலகிவிட்டார். அப்போ எனக்குள்ளும் இந்த ஆசை இருந்ததினால் நான் நினைத்தேன், ஒருவேளை நானும் அந்த ஒரு இவங்கள் இவங்களோடு இணைத்து என்னை இணைத்து கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு நான் அதற்கு பொறுப்பான பொறுப்பாளராக அந்நேரம் இருந்தவர் அருட்பணியாளர் போல் சற்குணநாயகம் என்று சொல்லப்படுகின்றவர், மிகவும் பிரபல்யமான மட்டக்களப்பிலே ஓ இருக்கின்றவர், ஓ எங்களுக்கு முன்னாள் மாகாண சபை முதல்வராக இருந்தவர்.
இப்பொழுதும் மிக்கேல் கல்லூரியோடும் அவர் தொடர்பில் இருக்கின்றார்.
அவர் அஞ்சு ஆயிரம் தரம் இருந்திருக்கிறார். இப்பொழுதும் நான் பணி செய்கின்ற அல்லது பொறுப்பேற்றிருக்கின்ற இயக்குனர் பதவியை அவர்தான் ஒரு முப்பது நாற்பது வருடங்களாக வகித்து வந்தவர். உளநல உதவி நிலையத்தின் நிறுவனரும் நிறைவேற்று இயக்குனரமாகவும் இருந்தவர். அவரிடமிருந்தான் நான் இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கின்றேன். அவரிடம் அவர் அந்நேரம் மிக்கேல் கல்லூரிக்கு பக்கத்திலே இருந்த அவர்களது மாணவர்கள் தங்குமிட வச வசதி கொடுத்து இதில் இணைபவர்களை வைத்து பராமரித்தார்கள். நான் அவரிடம் சென்று எனது அம்மாவோடு சென்று கேட்டேன், இப்படி எனக்கும் ஒரு ஆர்வம் இருக்கின்றது, ஆசை இருக்கின்றது, இணைந்து குருவாக வர வேண்டும், துறவியாக. எனக்கு அந்நேரமும் தெரியல துறவி குரு என்றது வித்தியாசம். இருந்தாலும் கேட்ட பொழுது அவர் இன்முகத்தோடு வரவேற்றார். வரலாம், இங்கே வந்து இருக்கலாம், படிக்கலாம் என்று வாய்ப்பை தந்தார். நான் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டேன்.
இப்போது நாங்கள் பார்க்கின்ற போது காலங்கள் மாறி இருக்கிறது, விஞ்ஞான யுகம் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஏஐ தொழில்நுட்பம் வரை நாங்கள் உச்சம் தொடர்கின்ற காலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த ஆன்மீகம் தொடர்பாகவும் ஆன்மீகம் தொடர்பான ஈடுபாடும் தற்போதைய இளைஞர் தலைமுறைகளிடம் எவ்வாறு இருக்கிறது? உங்களுடைய அனுபவத்திலே அதை நீங்கள் எவ்வாறு அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள்?
உண்மைதான். ஒரு வகையிலே நாங்கள் இதை கவலையோடு நோக்க வேண்டியிருக்கிறது. காரணம் என்னவென்றால், நீங்கள் குறிப்பிட்டதை போன்று கீர்த்தனன், இந்த செயற்கை தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக, விஞ்ஞான என்ன தொழில்நுட்ப வளர்ச்சிகள் அபிவிருத்திய காரணமாக கிட்டத்தட்ட அந்த எங்களுக்குள்ளே ஏற்படுகின்ற என்ன என்ன நெருக்கடிகள் அல்லது எங்களுடைய சிந்தனைகளை சிதறடிக்கின்ற செயல்பாடுகள், கவர் எங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய செயல்பாடுகள் அதிகமாக வந்துவிட்டது, அதிகரித்து விட்டது, ஏராளமாக இருக்கிறது.
அதிகமா
இப்போ இன்றைக்கு யாருமே நினைத்து பார்க்காத விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. அச்சப்படுவதற்கு இல்லை, பயப்படுவதற்கு இல்லை, எதையும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம், விரும்பிய மாறு செய்யலாம், விரும்பிய மாதிரி நடந்து கொள்ளலாம் என்றெல்லாம் ஒரு ஒரு நிலை உருவாக்கப்பட்டு விட்டது. இப்போ நான் என்னை பற்றி மட்டும் சிந்தித்தால் போதும், நான் எனது வாழ்வை சரியாக அறத்துக்குள்ளே நெறி தவறாமல் விழுமியங்களின் அடிப்படையில் எனது வாழ்வை நான் வாழ வேண்டும், எனக்காக மட்டுமல்ல மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு, எண்ணம், சிந்தனைகள் இந்த இளையோர்கள் மத்தியில் அற்றுப்போவது அல்லது அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போவது என்பது வேதனை அளிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். எங்களுடைய இளம் சமுதாயத்தினுடைய பராயத்தினுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் வித்தியாசமாக இருக்கின்றன. சில வழியில் அதை பார்க்கின்ற பொழுது ஒரு பக்கம் அதிர்ச்சியாகவும் இன்னொரு பக்கம் அவை அதிர்ச்சியையும் வியப்பையும் தருகின்றது. அவர்களுடைய சிந்தனைகள் வேறு, செயல்பாடுகள் வேறு. ஆன்மீகம் அதிலும் நாங்கள் கூடுதலாக முன்னிலைப்படுத்துகின்ற அல்லது நிலைநிறுத்த விரும்புகின்ற கடவுள் என்னும் அந்த கொள்கை அதற்கு இடமில்லை என்ற ஒரு நிலை உருவாகிவிட்டது போன்று எனக்கு தோன்றுகின்றது. மாணவர்கள் மத்தியிலே இந்த உலக நாட்டங்களில் இருக்கின்ற ஆர்வம் ஆன்மீகத்தில் மிக மிக குறைவென்றது எனது தாழ்மையான ஒரு பார்வை.
அதேவேளை நாங்கள் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியாகவும் உங்களுடைய இயேசு சபை துறவிகள் சபையின் ஊடாக தற்போது இந்த சமூகத்துக்கு வழங்கப்படுகின்ற சேவைகள் தொடர்பாகவும் இயேசு சபை துறவிகள் சபையினுடைய பணிகள் தொடர்பாகவும் எங்களுக்கு நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியாகவும் இந்த வினாவிலே பதிலளிக்க முடியுமா?
ஆம், நன்றி. நான் ஏற்கனவே அறிமுகப்படுத்தியிருந்தேன். நான் இலங்கை மாகாண இயேசு சபை துறவற சபைக்குரியவனாக இருக்கின்றேன். இந்த துறவற சபையானது ஸ்பெயின் not நாட்டிலே, ஸ்பானிய நாடு என்று சொல்லி சொல்லி ஸ்பானிய நாட்டிலே இருந்து வந்த ஒரு துறவி எங்களுடைய நிறுவனரினால் உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிர பதினாறாம் நூற்றாண்டு என்று சொல்லலாம். பதினாறாம் நூற்றாண்டிலே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு சிறிது சிறிதாக அது வளர்ந்து அது இன்று உலகளாவ ரீதியிலே பரந்து பட்டிருக்கின்ற ஒரு ஆலமர விருட்சம் போன்று இருக்கின்ற ஒரு துறவற சபை தான் இந்த இயேசு சபை துறவற சபை என்பது. இதை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அது மட்டுமல்ல, இந்த துறவற சபையில் இருக்கின்றவர்கள் ஆற்றுகின்ற பணி உண்மையிலே பிரமிக்கத்தக்க பணிகள். அவர்கள் விஞ்ஞானிகளாக இருக்கின்றார்கள், பேராசிரியர்களாக இருக்கின்றார்கள், வேறு வேறு கல்விமான்களாக இருக்கின்றார்கள், ஆன்மீகவாதிகளாக இருக்கின்றார்கள், சமூகவியலாளர்களாக இருக்கின்றார்கள், மனிதத்துக்காக உயிரை கொடுக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். தங்களது வாழ்வை சமூகத்தின் மேம்பாட்டுக்காக, முன்னேற்றத்துக்காக, மனிதம் மதிக்கப்பட வேண்டும், மனிதம் புனிதமாக பார்க்கப்பட வேண்டும் என்பதற்காக தங்களது வாழ்வை அர்ப்பணிக்கின்ற ஒரு துறவற சபை தான் இயேசு சபை துறவற சபை. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இலங்கையிலே பலவிதமான பணிகளை இவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். கல்வி பணியாக இருக்கலாம், நான் சொன்னதை போன்று இந்த உளவளத்துறையிலே நாங்கள் செய்கின்ற மற்றவர்களை ஆற்றுப்படுத்துகின்ற பணியாக இருக்கலாம், அல்லது சமூக பணி, கல்வி பணி பிரதான பணி, அதே நேரத்திலே ஆன்மீக பணி செய்கின்றார்கள். அதே நேரத்திலே பங்கிலே மக்களை என வழி நடத்தி அவர்களுக்கான பங்கிலே அவர்களுக்கு பல நிகழ்ச்சிகளை திட்டங்களை செய்து அவர்களையும் இந்த ஆன்மீகத்திலே வழி நடத்துவதும் இல்லாமல் அவர்களை திறமைக ஆற்றல்களை அடையாளம் கண்டு அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை துறைகளிலே அவர்களை என மிளிரச் செய்கின்றார்கள். அப்படியான பணிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடுகின்றோம். உங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கை முறை, உங்களுடைய பாடசாலை வாழ்க்கை முறை, அதே போன்று குருத்துவ பணியிலே நீங்கள் செய்கின்ற பணிகள் என்று பல விடயங்களை நாங்கள் இன்று ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளே கலந்துரையாடுகின்றோம். எங்களுடைய அழைப்பினை ஏற்று இன்று எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களை எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உங்களுக்கு மீளவும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி கீர்த்தனன். மீண்டும் டான் தொலைக்காட்சி நிறுவனத்தின் நிறுவனத்தினருக்கும் எனக்கு இந்த அழைப்பினை தந்து இடத்துக்கு அழைத்து இந்த நேர்காணலை செய்த கீர்த்தனனுக்கும் அவருக்கு உதவியாக இருக்கின்ற தொழில்நுட்பவியலாளருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களது இந்த ஊடகத்துறை பணி சிறப்பதற்கு எனது ஆசீர்வாதங்களையும் இந்த வேளையிலே வழங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்தும் மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியை சந்திக்கலாம். துறை சார்ந்து மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய அனுபவங்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் கண்டறிந்த மிக முக்கியமான அவர்களுடைய அனுபவ பகிர்வுகள் என்று பல விடயங்களோடு நாங்கள் மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலும் இணைந்து கொள்ளலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் கீர்த்தனன். வணக்க நேயர்களே.